இன்னைக்கு நம்ம சேனல் நண்பர்களுக்காகவே ரொம்ப ரொம்ப பவரான ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு ஒரு சூப் தாங்க நாம் செய்ய போகிறோம். காலை எழுந்த உடனே வெறு வயிற்றுல சாப்பிடுங்க. வெது வெதுப்பான சூட்டில் இந்த சூப்பு மட்டும் குடிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய உடல் நல்ல குளிர்ச்சியாக ஆயிடும். அதே மாதிரி நீர்த்து போன விந்துவும் நல்ல கட்டித்தன்மையாகி நீண்ட நேரத்துக்கு தாம்பத்தியத்தில் ஈடுபட ஒரு அற்புதமான சிம்பிளான ஒரு மருத்துவ குறிப்பு தான். மிக்சி கப்பில் 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை அப்படியே உருவி சேர்த்திக்கலாம். இதோட 2 பல் பூண்டு, 5 மிளகு எடுத்துருக்கிறோம். இதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சும் எடுத்துருக்கிறோம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி அதோட ஒரு டம்ளர் தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கலாம். நல்லா கொதிக்க வைங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சு இதை காலை வெறு வயிற்றுல சாப்பிடுங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளுமே வெளியேறிடும். குடல் சுத்தமாக இருந்தாலே தாம்பத்தியத்தில் ரொம்ப ரொம்ப விரைப்பு தரும். அதனால் விரைப்பை அதிகரிக்கவும் இந்த கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப உதவுகிறது. மெயினாக ஆண்களுக்கு விந்து ரொம்ப சீக்கிரமாக கட்டியாயிடுங்க. இதை சாப்பிட்டு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல விந்து கட்டியாகி தாது பலம் என்பதும் அதிகரிக்கும். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுடைய வீடியோலாம் ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து அப்லோட் பண்ணுறோம். அதனால் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதுவே எனக்கு போதும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, அவ்வளவுதான். இதை வடிகட்டி சாப்பிட்டுடுங்க. வேற எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கருவேப்பிலை மட்டும்தான். இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய விந்து கட்டியாகி நீண்ட நேரம் உங்களுடைய தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியும்.